ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை எட்டாம் பாசுரத்தில் கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். எல்லோரும் திரண்டு வந்து அழைக்க வேண்டும்படியாக கண்ணபிரானுக்கு மிகவும் அந்தரங்க கைங்கரியம் பண்ணும் ஒருத்தியை கண்டு, பாவாய் கீழ்வானம் வெள்ளென்றதே, இனியாகிலும் எழுந்திராய் என்று அழைக்க, இதை கேட்ட அவள், அதற்குள் இராக்காலம் கழிந்தது எப்படி? கீழ்வானம் வெளுத்தது இவ்விதம், நீங்கள் நெடும்போதாக கீழ்திசையையே நோக்கிக் கொண்டு இருக்கையாலே உங்களுடைய முகநிலா கீழ் திசையிலே சென்று தட்டி பிரதிபிம்பம் தோன்றுகையாலே உங்களுக்கு கீழ்வானம் வெளுத்தது போல தோன்றுகிறது. வேறு அடையாளம் உண்டாகில் சொல்லுங்கோள் என்றிட, எருமைகளானவை பனிப்புல் மேய்கைக்காக சிறு சிறு தோட்டங்களிலே சென்று மேய்கின்றனவே, திருவேங்கட யாத்திரை போல போவதையே பிரயோஜனமாக கொண்டு போகின்ற மற்றும் உள்ள எல்லா பெண் பிள்ளைகளையும் போக ஒட்டாமல் தடுத்து உன்னை அழைத்து போகும் பொருட்டு உன் மாளிகை வாசலிலே வந்து நின்றோம். கிருஷ்ணனாலே மிகவும் விரும்பத்தக்க பதுமை போன்றவளே, எங்களோடு கூடுவதற்காக எழுந்திரு. கண்ணபிரானுடைய குணங்களை பாடி அவனிடம் பறையை பெற்று குதிரையின் உருவமெடுத்து வந்த கேசி என்னும் அசுரனுடைய வாயை பிளந்தவனும் மல்லர்களை மாளச் செய்தவனுமான அந்த தேவாதி தேவனை நாம் அணுகி அடிபணிந்தால் அவன் நமது குறைகளை ஆராய்ந்து ஐயோ என்று இறங்கி அருள்வான், உடனே எழுந்திடுவாய் என்று அழைக்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.